ரெஸ்லிங் வேர்ல்டையே ஒரு உலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்னா அது நம்மளுடைய டோனிகானை பற்றின விஷயந்தான். என்னடா Tony Khan அப்படி இப்போ பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய டோனிகானு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டார். இப்போ இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லேயே ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது யாருன்னா அது நம்மளுடைய Tony Khan தான். நம்மளுடைய Tony Khan என்ன சொல்லியிருக்காருன்னா, Jinder Mahal ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டபுள் டபுள்யூ ஒர்க் பண்ணார். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்மளுடைய Jinder Mahal வராரு. வந்தோடனே டபுள் டபுள்யூ அவருக்கான ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி தராங்களே, இது எப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனம், இது டபுள் டபுள்யூ இது மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வேர்ல்டு சாம்பியனுக்கு மோதுற அளவுக்கு ஜிந்தர் மகாலுக்கெல்லாம் அவ்வளோ ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய Tony Khan சொல்கிறார். டோனிகானுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதாவது Tony Khan வந்து ஏஇடபிள்யூல ஒரு ஓனராக இருக்கார். அது அவர் வந்து நம்மளுடைய டபுள் டபுள்யூ சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட ரைட்ஸே கிடையாது. ஆனாலும் நம்மளுடைய Tony Khan வந்து நம்மளுடைய Jinder Mahal இப்போ பங்கமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இப்போ இருக்க ட்விட்டரில் ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸாக போய்கிட்டு இருக்கு. எதுனா நம்மளுடைய Jinder மகாலுக்கும் நம்மளுடைய டோனிகானு நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் தான். அப்படி என்னடா சொன்னார் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏஇடபிள்யூ ஓனரான Tony Khan என்ன சொன்னார்னு நான் க்ளீனாக படிக்கிறேன் பாருங்கள். அதாவது எங்கள் ஏஇடபிள்யூவில் டூக் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் இருக்கார். அவர் இருபத்தெட்டு மேட்ச்சு ஏஇடபிள்யூவில் விளாண்டுருக்காரு. அவர் இருபத்தெட்டு மேட்ச் விளாண்டதுலேயே ஒரு மேட்ச் தான் டூக் அப்படிங்கிற ரெஸ்லர் தோற்றுருக்காரு. மற்ற இருபத்தெட்டு மேட்சையும் அவர் வின் பண்ணியிருக்காரு. ஆனால் Jinder Mahal இது வரைக்கும் எத்தனை மேட்சஸ் டபுள் டபுள்யூ விளாண்டுருக்காரு, எத்தனை மேட்சஸ் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னே தெரியல. இதுக்கு நம்மளுடைய டபுள் டபுள்யூ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷை தராங்க. இது என்ன கணக்கு அப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லி நம்மளுடைய Tony Khan இப்போ சொல்கிறார். அதுக்கு நம்மளுடைய Jinder Mahal ரீட்வீட் பண்ணுற விதமாக who is டூக் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. மொதல் டூக்குனா அப்படின்னா யாருடா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டோனிகானை பார்த்து நம்மளுடைய Jinder Mahal கேட்டிருக்காரு. இந்த அசிங்கம் தேவையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி, யாருனே டூக்குங்கிறவன் யாருன்னே தெரில அப்படின்னு சொல்லி நம்மளுடைய Jinder Mahal நம்மளுடைய டோனிகானை கலாய்ச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயந்தான் ரெஸ்லிங் வேர்ல்டுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸாக போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய Tony Khan சொன்னதுக்கு நம்மளுடைய Jinder Mahal ரீட்வீட் பண்ணதுக்கு உடனே நம்மளுடைய Jinder Mahal அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டார். அதாவது இந்த ட்வீட்லாம் இது மாதிரி பண்ணக்கூடாது, பண்ணால் சில பிரச்சனைகள் வரும்னு நம்மளுடைய Jinder மகாலுக்கு தெரியும். அதனால் இந்த இதை உடனே டெலீட் பண்ணிட்டார். நெக்ஸ்ட் நியூஸாக டபுள் டபிள்யூவில் மெர்கண்டைஸ் சேல்ஸில் யாரோட டிஷர்ட்ஸ்லாம் டாப்பில் இருக்குன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன்னாக நம்மளுடைய சிஎம் பங்க் ரிட்டர்ன் வந்த டிஷர்ட்டு நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. ரெண்டாவதாக நம்மளுடைய சிஎம் பங்க்கை யூஸ் பண்ணுற ஹேர் பேண்டு இதெல்லாம் டிஷர்ட் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோடது, நாலாவதாக நம்மளுடைய rondy Orton ஓட டிஷர்ட்டு, அஞ்சாவதாக நம்மளுடைய ரியா ரிப்ளேவோடது, ஆறாவதாக நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோடது, ஏழாவதாக நம்மளுடைய ஜே உசோவோடது, அதாவது ஈட்டு இது, நம்மளுடைய எட்டாவதாக நம்மளுடைய ஜே உசோவோடது, ஒன்பதாவதாக நம்மளுடைய ஸ்டோன் கோல்டோடது, பத்தாவதாக நம்மளுடைய அமெரிக்கன் ஐக்கன் கோடியோடது. இவங்களோட தான் டாப்பில் இருக்கிற டிஷர்ட்ஸு. டபுள் டபிள்யூவோட ஃபார்மர் யுனைடெட் ஸ்டேட் சாம்பியனான ரீடல் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த இன்டர்வியூவில் நம்மளுடைய மேண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மணி இன் the bank பேப்பர்வியூவை பேப்பர்வியூவில் மணி இன் த பேங்கை வின் பண்ணுறது நான் தான். டபுள் டபிள்யூ கடைசி நிமிஷத்தில் ஒட்டுமொத்த பிளானையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு ஆளுக்காக மட்டும், அதாவது ஆஸ்டன் தேரிக்காக மட்டும்தான் இந்த பிளானை மாற்றினாங்க. ஏன்னா ஆஸ்டன் தேரி வந்து அப்போ வின்ஸ் மெக்மனோட ரொம்ப செல்ல பிள்ளையாக இருந்ததுனால அந்த ஒரு மேட்ச்சுக்கு நம்மளுடைய ஆஸ்டன் தேரி விளாண்டுருப்பார். அந்த மேட்ச்சில் நம்மளுடைய ஆஸ்டன் தேரி தோற்றதுனால நம்மளுடைய வின்ஸ் மெக்மன் அந்த மணி இந்த மணி இந்த பேங்க் பேப்பர்வியூவில் மேண்டிடை வின் பண்ண வைக்காமல் நீங்கள் ஆஸ்டன் தேரியை வின் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் தேரியை அந்த வருஷத்தில் வின் பண்ண வச்சுட்டாங்க. அதாவது மணி இந்த பேங்க் பேப்பர்வியூ நடந்துக்கிட்டு இருக்கப்பயே கடைசி மெம்பராக, அதாவது நம்மளுடைய வின்ஸ் மெக்மேன் வந்து நம்மளுடைய ஆ ஆஸ்டன் தேரியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த மேட்ச்லேயும் நம்மளுடைய ஆஸ்டன் தேரி வின் பண்ணியிருப்பார். ஆஸ்டன் தேரி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மணி இந்த பேங்க்கை வின் பண்ணாமல் இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மணி இந்த பேங்க்கை நான் வின் பண்ணி ஒரு புதிய சாம்பியனாக நான் டபுள் டபுள்யூவில் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளுடைய மேன் ரிடல் சொல்லியிருக்காரு. ஆஸ்டன் தேரியை நீ பண்ண ஒரு காரணத்தினால பாரு, இப்போ நம்மளுடைய மேன்ரில் டபுள் டபுள்யூவில் ஒரு சாம்பியனே இல்லாமல் ஆகிட்டார். அதாவது வேர்ல்டு சாம்பியனே இல்லாமல் ஆகிட்டார். நீ பண்ண ஒரு மோசமான செயல்னால பாரியா ஒரு ரெஸ்லர் என்னமா பாதிக்கப்பட்டிருக்கான்னு.